PuthuvaravuTV பார்வையாளர்களுக்கு வணக்கம். அண்ணாமலை விட்டு கொடுத்தாரா, பொறுத்திருந்து எட்டி பிடிப்பாரா அப்படிங்கிறது ஒரு எதிர்பார்ப்பை கிளப்பியிருக்கு. ஜி.கே. மூப்பனார் அவர்களுக்கு புகழஞ்சலி செலுத்துகின்ற வகையிலையும் அவருக்கு மலர் தூவி மரியாதை செலுத்துகின்ற வகையிலையும் நிர்மலா சீதாராமன் அவர்கள் பங்கேற்றாரு. இந்த நிகழ்ச்சியில பாஜகனுடைய முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை, அதிமுகனுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி, தற்போது பாஜகனுடைய மாநில தலைவராக இருக்கக்கூடிய நயினார் நாகேந்திரன், பல்வேறு பொறுப்பாளர்கள் கலந்துக்கிட்டாங்க. இந்த ஜி.கே. மூப்பனார் அவர்களுடைய புகழ அஞ்சலி இந்த மேடையில இந்த மலர் தூவி மரியாதை செலுத்தக்கூடிய இந்த நிகழ்ச்சியில எடப்பாடி பழனிசாமியும் அண்ணாமலையும் சந்திக்கிற அந்த சூழல் ஏற்பட்டது. அண்ணாமலை கூட்டத்திலிருந்து முன்னாடி வருகின்ற பொழுது அங்க வந்து நிர்மலா சீதாராமன் அவர்கள் அந்த கூட்டத்திலிருந்து முன்னாடி வாங்க அப்படின்னு அண்ணாமலையை கூப்பிடுறாங்க. எடப்பாடி பழனிசாமி பக்கம் வந்து அண்ணாமலை நிற்கின்ற போது எடப்பாடி பழனிசாமி அண்ணாமலைக்கு கை கொடுக்குறாரு. அண்ணாமலை வந்து கை கொடுக்க மறுத்து வணக்கம் வைக்கிறார். கை கொடுக்கல. அவருடைய ரியாக்ஷனே வேற மாதிரி இருக்கு. அண்ணாமலை எடப்பாடி பழனிசாமிக்கு ஆதரவாக இருக்கிறாரா இல்லை எதிர்வினையை உருவாக்க போகிறாரா அப்படிங்கிறது அந்த ரியாக்ஷன்ல இருந்து நமக்கு புரியல, இப்போதைக்கு புரியல. அது அண்ணாமலைக்கு மட்டும்தான் தெரியும் என்ன ரியாக்ஷன் அப்படிங்கிறது. அதே போல மேடையில பேசுகின்ற போது அண்ணாமலை ஒரு விஷயத்தை குறிப்பிடுறார். என்டிஏ கூட்டணியில பாஜகவின் சார்பாகவும் சரி அதிமுகவின் சார்பாகவும் சரி முன்னாள் முதல்வர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வருகின்ற 2026 சட்டமன்ற தேர்தலில் இந்த கூட்டணி மெகா வெற்றி பெற்று முதலமைச்சர் நாற்காலியில் அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அமரப் போகிறார் அப்படின்னு அண்ணாமலை வந்து வரவேற்று ஆதரித்து பேசுறார். அங்க மலர்தூவி புகழஞ்சலி செலுத்துகின்ற அந்த நேரத்துல எடப்பாடி பழனிசாமிக்கு அண்ணாமலைக்கு கை கொடுக்கின்ற போது கை கொடுக்க மறுத்து வணக்க வச்ச அண்ணாமலை அவர்கள் எடப்பாடி பழனிசாமியுடைய முகம் சுருங்கிடுச்சு. ஆனா மேடையில அண்ணாமலையை புகழ்ந்து பேசுறாரு. அண்ணாமலை எடப்பாடி பழனிசாமியை அண்ணாமலை புகழ்ந்து பேசுறாரு. முதல்வர் வேட்பாளரா முதலமைச்சராக அந்த நாற்காலியில் அலங்கரிக்க போகிறவர் அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தான் அப்படின்னு ஆதரித்து பேசக்கூடிய அண்ணாமலை அடுத்தடுத்த அதிரடி அரசியல் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது உற்று நோக்கக்கூடிய ஒரு சூழலாக இன்றைக்கு இருக்கிறது. தற்போது இருக்கக்கூடிய பாஜகனுடைய மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் அந்த நிகழ்ச்சியினுடைய ஒரு முக்கிய கருத்துக்களையும் அனைத்து தலைவர்களும் முன்வைக்கிறாங்க. நிர்மலா சீதாராமன் அவர்கள் கூட நம்ம கூட்டணியிலும் சரி அதிமுகவிலும் சரி பாஜகவிலும் சரி நம்ம கூட்டணி இணைகின்ற செயல்படுகின்ற போது சிறு சிறு கசப்பு தன்மைகளோ ஒரு பிளவுகளோ இல்ல ஒரு உட்கட்சி பூசலோ இருந்தாலும் கூட 2026 சட்டமன்ற தேர்தலில் நம்ம எல்லாம் ஒற்றுமையா இருந்து நம்ம கூட்டணி பலமான கூட்டணியாக, வெற்றி கூட்டணியாக, வெற்றி பெறக்கூடிய கூட்டணியாக நம்ம மாறி செயல்படணும். அது போன்ற ஒரு சூழலை அனைவரும் உருவாக்குங்க. யாரும் எந்த விதமான ஒரு மனக்கசப்போட இருக்காதீங்க அப்படிங்கிற ஒரு கருத்தையும் நிர்மலா சீதாராமன் அவர்கள் முன்வைக்கிறாங்க. இதுல குறிப்பா ஒரு விஷயம் சொல்லணும் அப்படின்னா, அண்ணாமலை அவர்கள் விட்டு கொடுக்கிறாரா அல்லது பொறுத்திருந்து எதிர்வினை ஆற்றப் போகிறாரா அப்படிங்கிறதுதான் இங்க ஒரு மிகப்பெரிய ஒரு ட்விஸ்டே காத்துக்கிட்டு இருக்கு. பொறுத்திருந்து பார்க்கலாம். 2026 சட்டமன்ற தேர்தலை பொறுத்த வரைக்கும் இதற்கு முன்பு நடந்திராத ஒரு விசித்திரமான ஒரு நெருக்கடியான கடுமையான தேர்தல் இந்த 2026. இந்த தேர்தலில் திமுக கூட்டணி பலமாக இருக்கிறது. என்டிஏ கூட்டணி, பாஜக அதிமுக கூட்டணியில இன்னும் எந்தெந்த கட்சிகள் இணையுங்கிறது பெரிய சிக்கலாக இருக்கிறது. அதே சூழல்ல தவெக ஒரு பக்கம் மிகப்பெரிய ஒரு அதிர்வலையை ஏற்படுத்துவான விஜய் அவர்கள் மிக விரைவில் ஒரு சுற்றுப்பயணத்தை மேற்கொள்ள இருக்கிறாங்க. அந்த சுற்றுப்பயணத்தின் போது என்னென்ன ரியாக்ஷன் வரும், மக்கள் மத்தியில நேரடியாக சந்திக்கிற களத்துல சந்திக்கின்ற போது விஜய் அவர்களுக்கு என்னென்ன விமர்சனங்கள் இருக்கு, நேரடியாக விஜய் அவர்கள் மக்கள் மத்தியில பேசுகின்ற போது சுற்றுப்பயணம் போகும்போது நிச்சயமாக பேசித்தான் ஆகணும். அந்த இடத்துல ரசிகர் மத்தியிலும் சரி தொண்டர்கள் மத்தியிலும் சரி விஜய் அவர்களுக்கு என்ன வரவேற்பு, என்ன ரியாக்ஷன், என்ன எதிர்ப்பு, என்ன எதிர்வினை, இப்படி பல்வேறு கட்ட விஷயங்கள் அரசியல் முன்னெடுப்புகள் இருக்கு. தேமுதிகவும் தவெகவும் கூட்டணி இணைவதற்கு அதிகபட்ச வாய்ப்புகள் இருக்குன்ற ஒரு சூழலும் உருவாகுது. தேமுதிக வருகிற ஜனவரி மாதம் எங்களுடைய ஒரு பொதுக்கூட்டத்தை, அதாவது மாநில மாநாடு நடந்த பிறகு அந்த கூட்டத்துல நாங்க சொல்றோம் அப்படின்னு தேமுதிகனுடைய பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் சொல்றாங்க. இப்படி ஒரு சூழல்ல எந்த பக்கம் தவெக தேமுதிக அவருடைய நிலைப்பாடு ஒரு பக்கம் மாறுமா அல்லது தேமுதிக பாஜக கூட்டணி அணியில சேருமா அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பையும் ஒரு கேள்வியும் ஏற்படுத்தி இருக்கிறது. இந்த சூழல்ல நிர்மலா சீதாராமன் அவர்கள் எந்தெந்த சில சில பிரச்சனைகள் இருந்தாலும் ஒற்றுமையுடன் செயல்படுங்க, எடப்பாடி பழனிசாமிக்கும் சரி அண்ணாமலைக்கும் சரி அவர்கள் சொல்லக்கூடிய கருத்து அவர்களை ஒற்றுமைப்படுத்தணும், நீங்க எல்லாம் பிரிந்திருக்காதீர்கள், யாரையும் சண்டை போட்டுக்கிட்டு அவரவர்கள் நான் பெரியவன் நீ பெரியவன் இருக்காதீங்க, எல்லாரும் ஒற்றுமையா இருங்கன்னு தான் பாஜகனுடைய டெல்லி தலைமை மீண்டும் மீண்டும் அண்ணாமலைக்கும் சரி எடப்பாடி பழனிசாமிக்கும் அறிவுறுத்தி கொண்டே இருக்கிறது. வேறு வழி இல்லாமல் அண்ணாமலை அவர்கள் பாஜக மாநில, அதாவது டெல்லி தலைமை என்ன சொல்கிறதோ அதை செய்வேன் அப்படிங்கிறது ஏற்கனவே பலமுறை உறுதிப்பட சொல்லியிருக்கக்கூடிய அண்ணாமலை. ஆனாலும் இந்த 2026 தேர்தலில் அண்ணாமலையுடைய நிலைப்பாடு எடப்பாடி பழனிசாமியை ஆதரித்து தான் இருக்கும் அப்படிங்கிறது டெல்லி பாஜக தலைமை என்ன சொல்றதோ அதன்படி அண்ணாமலை செய்வதற்கு தயாராகி கொண்டிருக்கிறார். எடப்பாடி பழனிசாமி அடுத்த முதல்வர் நாற்காலியில் அமர்த்துவதுதான் எங்களுடைய இலக்கு அப்படிங்கிற ஒரு நிலைப்பாட்டுக்குள்ள அண்ணாமலை அடுத்த கட்டத்திற்கு நகர்கிறாரா இல்ல பொறுத்திருந்து வேறு மாதிரியான ரியாக்ஷன் உருவாக போகிறதா அப்படிங்கிற ஒரு பரபரப்பும் ஏற்படுத்தியிருக்கு. பொறுத்திருந்து பார்க்கலாம். உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க. எடப்பாடி பழனிசாமிக்கு அண்ணாமலை ஆதரவு தெரிவிக்கிறாரா அல்லது பொறுத்திருந்து எதிர்வினை ஆற்ற தயாராகி கொண்டிருக்கிறாரா? உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க.
என்டிஏ கூட்டணி 2026ல வெற்றிக்கு வாய்ப்புகள் இருக்குமா அப்படிங்கிறதையும் மறக்காம உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க. மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.